ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டு வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கான். அவன் எவ்வளோ உஷாரு, அவன் எவ்வளோ தில்லுமுள்ளுன்னு பாருங்க. என் கையில வந்து ஒரு பிஸ்கெட் இருக்கு. இந்த ஒரு பிஸ்கெட்டை அவன் எதிரில் தான் நான் ரெண்டா உடச்சி இப்படி காட்டுறேன். ரெண்டு கையிலையும் பார்த்துட்டான் பாருங்க. ரெண்டு கையிலயும் பிஸ்கெட் இருக்கா? இது பாருங்க. உட்கார் உட்கார், இரு, வெயிட் வெயிட், நான் சுத்துறேன், இருடா சுத்துறேன் பாருங்க. இந்த கையில இருக்கிறத சாப்பிட்டுட்டான். இருடா இருடா. ம் இப்ப பாருங்க, இந்த கை இந்த கையில இருக்கிறதே அவருக்கு தெரிஞ்சிரும், சாப்பிட்டாரு. இப்போ எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு வால் பிள்ளை பாத்தீங்களா? அறிவு அறிவு.
இது வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு எங்களுக்கு வந்து பெட்ஸு பிடிக்குங்க, ஆனால் நாய்க்குட்டி பிடிக்கும், ஆனால் வளர்க்கணும்னு ஒரு எண்ணமே இல்லைங்க எனக்கு. நேற்று தான் வந்து ஒரு லேப் குட்டி பட்டு மாதிரியே வாங்கிட்டு வந்திருந்தோம். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டுனே பேர் வச்சுட்டாங்க. நிறைய சர்ச் பண்ணோம், ஆனால் பட்டு தான் எங்களுக்குமே பிடிச்சிருந்தது, பட்டுன்னு வச்சுட்டாங்க. ஆனால் இவன் பட்டு மாதிரி இருப்பானா அப்படின்னு தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இருப்பான். நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி அவன் உங்ககிட்ட இருப்பான். அன்பை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா திருப்பி உங்களுக்கு அன்பை கொடுப்பாங்க. ஏன்னா நம்பிக்கை துரோகம் இல்லாத இடம் அவங்க கிட்ட மட்டும்தான்.